இந்த பாட்டு சின்ன வயசுலேருந்து நான் கேட்டுட்ருக்கேன். எனக்கு இந்த பாட்டு கேட்க கேட்க திகட்டவே திகட்டாது. இந்த பாட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த உலகம் இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு வரும். உங்களுக்கு வருதான்னு தெரியல. எனக்கு இந்த பாட்டு கேட்கும்போது உலகமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். என்னோடய இதயத்தை எங்கேயோ அளவுக்கு அதிகமாக அந்த ரத்தத்தை இழுக்கிற மாதிரி ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு ஒரு அழகான காதல் தோல்வியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த பாட்டை பாடினது என்னோடய சொர்ணலதா அம்மா. அந்த குயில் கூவிட்டு போயிருச்சு. இந்த பாட்டு ஒரு பெண்ணு எவ்வளோ கனவுகள் சின்ன சின்ன ஆசைகளோட எதிர்பார்க்கிறா, அந்த கிடைக்காத விரக்தியில் ஒரு பாட்டு. அந்த கிடைக்காத சந்தோஷமும் அந்த பொண்ணுக்கு ஏற்படக்கூடிய அந்த விரக்தியும் சேர்ந்து கலந்து தான் இந்த பாட்டு. என்ன பாட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆத்தோரம் தோப்புக்குள்ளே அத்தானை சந்திக்கத்தான் ஆசை வச்சேன். ஆத்தோரம் தோப்புக்குள்ளே தான் அத்தானை சந்திக்கிறதுக்கு ஆசை வச்சான். அவள் ஆளான செய்தி வயசுக்கு வந்துட்டான், அதை அடையாளம் சொல்கிறதுக்காகவும் ஆசை வச்சா. அந்த கனகாமரம் பூ இருக்கே, அந்த பூவை அவன் மாமன் கையால் தொடுத்து இவ கூந்தலை வச்சு விட ஆசை வச்சா. மரியாதை இல்லாத அந்த மச்சாங்கிட்ட என்னென்னமோ பேசி மல்லு கட்டி சண்டை போடுறதுக்கு ஆசைப்பட்டா. கடைசியில் அத்தனையும் பொய்யாருச்சு. இந்த ஒத்தையில் ரோசா நிற்கிது. எப்பேற்பட்ட வழிகள் இது. அந்த வரி கலந்த வழிகளோடு எங்கள் சொர்ணலதா அம்மா பாடியிருப்பாங்க. என்ன படம்னு பார்க்குறீங்களா? பாஞ்சாலங்குறிச்சி படம். டைரக்டர் சீமானை நான் இதில் பாராட்டியே ஆகணும். அவர் கட்சி என்னன்னு போயிட்டார். ஆனால் இந்த ஒரு படத்து மூலமாக ஒரு காவியத்தையே படைச்சிட்டு போயிட்டார். எங்கள் சொர்ணலதா அம்மா இதை எவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க தெரியுமா? இந்த பாட்டில் உயிர் கொடுத்து நடித்தது நம்ம மதுபாலா மேம். அவங்களுக்கு என்னோடய நன்றிகள். ஆனால் மொத்தத்தையும் தூக்கி நிறுத்தினது எங்கள் சொர்ணலதா அம்மாவோட குரல். ஒரு பொண்ணு என்ன ஆசையாக ஒரு மாமா மேலே வைக்கிறா, அந்த ஆசை வெளிப்படாமல் எவ்வளோ ஏக்கத்தில் நிற்கிறா. எல்லாத்தையும் மறந்து ஒத்தையில் ஒரு கொக்கு எப்படி நடந்து போகும், அதே மாதிரி ஒரு ஒத்த ரோசா பூ மாதிரி நடந்து போகுது மதுபாலா. அப்படியே இந்த பாட்டை கேட்டால் எங்கள் ஸ்வர்ணலதா அம்மா பாராட்டுறதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த ஸ்வர்ணலதா அம்மா ஒரு தனித்துவமான ஒரு குரலத்தை கொண்டவங்க. எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு சிங்கர். முதல்ல இந்த பாட்டை கேட்கும்போது அப்படியே இதயத்தில் பதிஞ்சிருச்சு. அப்பேற்பட்ட வரிகள். எனக்கு இதில் ராஜா சாரை ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்து இந்த பாட்டு கேட்டிருக்கேன். இன்னும் எனக்கு தாகம் தீரலை. அடிக்கடி கேட்பேன். ஒரு நாளைக்கு ஒரு 2-3 டைமாவது கேட்பேன்.
எனக்கும் இந்த மாதிரி மாமா கூட என்னென்னவோ ஆசைகள் இருந்துச்சு. கடைசியில் அத்தனையும் பொய்யா போச்சு. ஆனால் எங்கள் சொர்ணலதாம்மா அத்தனையும் பொய்யாச்சு ராசா ஒத்தையில நிற்குது இந்த ரோசா அப்படின்னு பாடுவாங்க பாருங்க. ஏங்க நேஷ்னல் அவார்டு ஏங்க கொடுக்கல? எங்கள் சொர்ணலதாம்மாவுக்கு எத்தனையோ நேஷ்னல் அவார்டு கொடுத்துருக்கணும், ஒன்றுமே கொடுக்கல. ஒரே ஒரு பாட்டுக்கு போராளி பொண்ணு தூக்கி கொடுத்தீங்க. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். எப்பேற்பட்ட ஆழமான வரிகள். இந்த ஒரு பாட்டுக்காகவே இந்த படத்தை நான் எத்தனை தடவை பார்த்துருப்பேன்னு தெரியுமா? படமும் ரொம்ப அற்புதமான ஒரு படம். எல்லாரும் கேட்டு ரசிங்க. ஆத்தோரம் தோப்புக்குள்ள அத்தான்னு சந்திக்கத்தான் ஆசை வச்சேன், ஆளான செய்தி சொல்லி அடையாளம் காட்டத்தானே ஆசை வச்சேன், அத்தனையும் பொய்யாச்சு ராசா ஒத்தையில் நிற்குது இந்த ரோசா. மீண்டா வழிகளோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். என்னோட சொர்ணலதாம்மா மேலே போய் நல்லா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். இங்கே கிடைக்காத சந்தோஷம் அவங்களுக்கு அங்கே கிடைக்கணும். அதுக்கு நான் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். I love you Swarnalatha அம்மா.